இன்றைக்கி மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான நியூ இயர் பலாபலன்கள். இந்த நியூ இயர் காலத்தில் என்னென்ன யோகங்கள் எப்படி வேலை செய்ய போகுது அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். ஆக நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போகுது. ஃபஸ்ட்டு குருவலன் கிடைக்க போகுது. வியாபாரம், தொழில், திருமணம் அப்படின்னு அத்தனையுமே தடையாக இருந்ததெல்லாம் ஒரு விடையாக கிடைக்கிற. எட்டாம் அதிபதி மூணில் இருக்கும்போது கமிஷன் வகையில் வருமானங்கள். அப்போ மீடியா மூலம் வரும், எழுத்துத்துறையில் மூலம் வரும், டிவிடெண்ட் மூலம் வரும், கமிஷன் வகையில் வருகிற காலகட்டமாக இருக்குது. அப்போ அதை ப்ராசஸ் பண்ணலாம். வேலையாக, பிஸ்னஸாக, எதுன்னு ஒரு சிலருக்கு உள்ளூராக, வெளியூராக, வெளிநாடாக இப்படிலாம் பார்க்கலாம். சரி, திருமணத்தை பற்றி பேசுவோம். திருமண வரன் கைகூடி வரும். வரன் தானாக வருகிற காலகட்டங்கள். இந்த காலகட்டத்தில் திருமணத்துக்கு நல்ல வரன், நல்ல சூழ்நிலைகள், ஒரு குறிப்பிட்ட மட்டும் பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டீங்கன்னா ஃபைனலைஸ் ஆகிடும். ரைட். இப்போ இந்த ராசிக்கு அஞ்சு பத்து, அஞ்சாம் இடம்ங்கிறது குழந்தை, சினிமா, அரசியல் எல்லாமே இந்த மாதிரி விஷயங்களை தாங்க யோகமாக இருக்குது. அப்போ சினிமா, அரசியல் யோகம் உண்டு. கலைத்துறையில் நாட்டம் ஏற்படுகிற சூழ்நிலை உண்டு. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான நியூ இயர் பலாபலன்கள். இந்த நியூ இயர் காலத்தில் என்னென்ன யோகங்கள் எப்படி வேலை செய்ய போகுது அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். ஆக நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போகுது. ஃபஸ்ட்டு குருவலன் கிடைக்க போகுது. வியாபாரம், தொழில், திருமணம் அப்படின்னு அத்தனையுமே தடையாக இருந்ததெல்லாம் ஒரு விடையாக கிடைக்கிற வாய்ப்பு. அதை பற்றி முழு டீட்டெயிலில் பேசுவோம். சரி, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல விஷயம் எல்லாம் நடக்க போகுதுங்க. முதல்ல உங்களுக்கு ஹாப்பியஸ்ட் மைண்ட் செட், மனசு நிம்மதியாக இருந்தாலே பல விஷயங்கள் சிந்திச்சிடலாம். நல்ல மனநிலைமை, நல்ல சப்போர்ட். சில முன் மாதங்களுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா குடும்ப ரீதியாக சரி, தொழில் ரீதியாகவும் சரி, அவ்வளோ சப்போர்ட் இல்லை. கடுமையாக உழைத்த ஆண் பெண் இருவருக்குமே பார்த்திங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் உங்கள் உழைத்த உழைப்புக்கு உண்டான மரியாதை அனுபவிக்க இதாக இருந்தீங்க, மகரமாக இருந்தீங்க. இந்த மகரத்தில் ஒரே ஒரு பாயிண்ட்டு முக்கியமானது, தொட்டதெல்லாம் தொடங்கும் காலகட்டம். ஃபஸ்ட்டு நல்ல விஷயம், வேலையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம், எதிரிகள் விலகக்கூடியது. வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு அந்த இடத்துல குரு பகவான் விலகும் போதே ஒரு மிகப்பெரியதாக இருக்கும். ஆறாம் இடத்துல இருந்த குரு, குரு நின்ற இடம் பால்பாங்க. ஆறாம் இடத்துல நின்று மூன்று மற்றும் பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். மூணு ஒன்று பார்க்கக்கூடிய அம்சம். இப்போ பன்னெண்டாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கனால என்ன, வெளியூர் வெளிமாநிலம் சம்மந்தப்பட்டது மட்டும் ஓகேவாக இருக்கும். லாபம் எப்போ வரும்? பதினொன்றாம் இடத்தை பார்க்கும்போது தான். இப்போ வேலையில் அடுத்த வேலைகள் முயற்சி செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குது. லாபங்கள் அடையக்கூடிய சூழ்நிலைகள், வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படக்கூடியது. ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை செக் பண்ணலாமா? பட் அந்த விட்டுட்டு அப்படிங்கிறத நம்ம ஜாதக டீட்டெயிலையும் பார்க்கணும். இப்போ கோச்சார பலன் சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ ஜாதகம் தசாபுத்தி கம்பேர் பண்ணும்போது துல்லியமாக இருக்கும். அதனால் வேலையை விட்டுட்டு ரிஸ்க் எடுக்கக்கூடிய காலகட்டம் இல்லை. ஒரு சிலருக்குங்க சார் இப்போ பணம் கொடுத்து நாங்கள் வேலையை வாங்கலாமா, வெளிநாட்டுக்கு பணம் கொடுத்து போகலாமா, இந்த ராசிக்கு இப்போ கேள்வி வரும். பொதுவாக அது ஜாதக ரீதியாக தான் தெரியும். வெளிநாட்டுக்கு பணம் கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலைகள் இப்பொழுது கோச்சார ரீதியாக இல்லை.
பட் அப்படி ஏதாவது ஃபோர்ஸ் பண்ணுறாங்கன்னா அது ஜாதகம் பார்த்து இருக்குது இல்லை. இப்போ இந்த ராசிக்கு அரசு வேலை வாய்ப்புகள் ஒன்று வெளிநாடு, இன்னொருத்தர் அரசு வேலை வாய்ப்புகள் சூப்பராக இருக்குது. பொதுவாக இந்த மீடியா சம்மந்தப்பட்டது, சினிமா கலைத்துறைகள், இந்த டெக்னிக்கல் டீம் இருக்கிறவங்க சூப்பராக இருக்குங்க. இந்த ராசிக்கு நிறைய பேர் இந்த ராசி தான் ஒரு சில க்ரியேட்டிவிட்டி அவ்வளோ அருமையாக இருக்கும். ஏன்னா அஞ்சாம் இடம் சுக்கிரன் இல்லையா, க்ரியேட்டிவிட்டி சம்மந்தப்பட்ட அது சம்மந்தப்பட்டது பெண்களை கவரக்கூடியது, மீடியா ஒரு புகழ் பெறுகிற சூழ்நிலைகள் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ராசிக்கு பேச்சு திறமை, பேச்சால் வளர்ச்சி இருக்கும். ரெண்டாம் அதிபதி மூணில் இருக்கும்போது கமிஷன் வகையில் வருமானங்கள், அப்போ மீடியா மூலம் வரும், எழுத்துத்துறையில் மூலம் வரும், டிவிடெண்ட் மூலம் வரும், கமிஷன் வகையில் வருகிற காலகட்டமாக இருக்குது. அப்போ அதை ப்ராசஸ் பண்ணலாம். இந்த ராசிக்கு இப்போ கால சூழ்நிலை பார்க்கும்போது பூர்வீக ஊரில் இடம் வீடு வாங்கும்போது யோசிச்சு வாங்கணும். நிறைய பேர் பூர்வீகத்தில் இடம் வாங்கிட்டு சார் தங்க முடியல, வாடகைக்கு தான் விட்ருக்கோம், பூர்வீக ஊருக்கு பூர்வீக பக்கம் போகிறதுக்கே பயமாக இருக்குது, போனால் இதாக இருக்குமா, போயிட்டு வந்தாலே ஒரு நிம்மதி இல்லைங்க. இதெல்லாம் ஒரு சிலருக்கு. ஒரு சிலர்லாம் சார் வாங்கி போட்டது நாங்கள் அனுபவிக்க முடியலைங்க, பூர்வீக சொத்து கரெக்டாக பிரிச்சுருவோமா? அப்போ பூர்வீகம்ங்கிறது இந்த ராசிக்கு கவனமாக இருக்கணும். இதே இடம் மாறி வேறு ஊரில் வளர்ச்சி அடையக்கூடிய அம்சமாக இருக்குது. நிறைய சினிமா செலிப்ரிட்டின்னு நான் சொல்லியிருக்கேன், மகர ராசியாக இருந்தாங்க வெளியூரில் வளர்ச்சியாக இருக்கும். அப்போ பிறந்த ஊர் விட்டு வெளியூர் அட்லீஸ்ட் ஒரு நாற்பது கிலோமீட்டராக தள்ளிடணுங்க, அப்போ தாங்க வளர்ச்சி. தொழில், இந்த ராசிக்கு தொழில் சம்மந்தப்பட்டது அமோகமாக இருக்குங்க. லாபங்கள் ஈட்டும் சொல்லி தொழிலில் தான் இத்தனை நாளாக செஞ்ச தொழிலில் பார்த்திங்கன்னா ஏதோ தானோ இருந்தாங்க, சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி. இப்போ தொழில் சம்மந்தப்பட்டதில் அடுத்தடுத்த படிநிலை நோக்கி போகிற மாதிரி அடுத்து நல்ல டெவலப்மெண்ட் இருக்குது. பண ரீதியாக மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இந்த வேலையில் புதுமை, புதுசாக எதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசனைகள் வருகிற காலகட்டம். அப்போ அது பண்ணலாம். ஆல்ரெடி இருக்கிறத நல்லபடியாக திருப்தி அடைகிறது. ஒரு சிலர் வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்க இப்போ வேலையை விட்டுட்டு இங்கே வரலாமா அப்படின்னு தோணிகிட்ருக்கு. பொதுவாக அப்படி ஒரு சில ஜாதகம் பார்த்தாலே சொல்லுவோம், அனலைஸ் பண்ணிட்டு சார் உங்களுக்கு பிஸ்னஸ் தான் போகணும், வேலை இல்லை சார், பிஸ்னஸ் தான் வேண்டாம், உங்களுக்கு வேலைக்கு தான் போகணும். அப்போ அந்த பா தெரிஞ்சிடும் வேலையா பிஸ்னஸாக எதுன்னு. ஒரு சிலருக்கு உள்ளூரா வெளியூரா வெளிநாடா இப்படிலாம் பார்க்கலாம். சரி, திருமணத்தை பற்றி பேசுவோம். திருமண வரன் கைகூடி வரும், வரன் தானாக வருகிற காலகட்டங்கள். இந்த காலகட்டத்தில் திருமணத்துக்கு நல்ல வரன், நல்ல சூழ்நிலைகள், ஒரு குறிப்பிட்ட மட்டும் பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டிங்கன்னா ஃபைனலைஸ் ஆயிரும். எதிர்பார்ப்புகளை குறைத்த மகரம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்குது. எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தின மகரம் தவறி விட்டுரும். நான் ஏழாம் இடம் சந்திரன் வீடுங்க, உங்கள் ராசியில் ஆல்ரெடி வந்திருக்கார். மகரத்துக்கு திருமண வாய்ப்புகள் வரன்லாம் வந்துடும். ஆமாம், ஆனால் இது ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பேசிக்கிட்டு அவாய்ட் பண்ணிடும். ஆண் பெண் இருவருக்கும் தான். அப்போ எதை பார்க்கணும் அப்படின்னு பாருங்கள். ஒரு சிலர்லாம் பார்க்க சொல்லுவாங்க, நல்ல அதாவது ஒருத்தங்க சொன்னாங்க, பையனுக்கு சொந்த வீடு இருந்தால் தான் கல்யாணம் பண்ணுவேன், ஆனால் பையனுக்கு வயசு இருபத்தாறுக்கு மேலே இருபத்தி ஏழுக்கு மேலே இருக்கக்கூடாது, கடன் இருக்கக்கூடாது. இப்படி அந்த பையனுக்கு வீடு இருந்தால் கடன் இருக்கும், கடன் இருக்கக்கூடாதுன்னா அப்புறம் எப்படி வேலை, வயசு கூடவும் கூடாது. அப்போ அந்த மாதிரி சிக்கட்டான சூழ்நிலையில் பண்ணக்கூடாது. அப்போ கரெக்டாக பார்த்துக்கணும். ஆக வேலை வாய்ப்பு நல்லாயிருக்கு, திருமணம் சம்மந்தப்பட்டது நல்லபடியாக முடிகிற காலகட்டம். இப்போ இந்த இவங்களுக்கு பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை அன்று, இந்த ராசிக்கு பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒரு கோயில் வழிபாடு பண்ணிக்கலாம். பெரிய ரிஸ்க் எடுத்து பெரிய ஒப்பந்தங்கள் ஞாயிற்றுக்கிழமை போடக்கூடிய காலகட்டம் அல்ல. அது இந்த வருகின்ற நியூ இயர்லாம் பலனே தான். ஏன்னா எட்டாம் இடத்துல ஆல்ரெடி கேது இருக்குது, சூரிய பகவான் உங்களுக்கு எட்டாம் அதிபதி வேறு. ஞாயிற்றுக்கிழமையில் பெரிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். அப்போ அவ்வளோ சிறப்பான பலன்களாக கொடுக்க முடியாத சூழ்நிலையாக போயிடும். இது ராகுகேது பயிற்சி எதை எதிர்பார்க்கலாமா? அது டிசம்பர் அஞ்சு வரைக்கும் தள்ளி தாங்க வரும். அப்போ டிசம்பர் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியுமா? இப்போ உங்கள் ரெண்டாம் இடத்துல இருக்க ராகு பகவான் நல்ல பேச்சு திறமையும், குடும்பத்தில் சின்ன சின்ன சச்ச சண்டை சச்சரவு இருந்தாலும் வரவேண்டிய பணங்கள், குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய சீர்திருத்தங்கள் நடக்கக்கூடியது. அண்டை வீட்டார் இடம் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது கவனம். டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் ப்ராசஸ் பண்ணும், கொஞ்சம் ஹோல்ட் ஆகி நிற்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பூஸ்டப் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ராசிக்கு சீட்டு போட்டு ப்ராஃபிட் எடுக்கிறது கம்மி. பொதுவாக சீட்டு போடுறது ரொம்ப யோசிச்சு தான் போடணும். சீட்டு போடலாமா வேண்டாமா கொஞ்சம் கவனமாக பண்ண வேண்டியது. பொதுவாகவே இந்த பார்க்கிங் ப்ராப்ளம்ங்கிறது இந்த ராசிக்கு பொதுவாக வந்துடுது. தொழில் பண்ணுற இடத்துல பார்க்கிங் பத்தலை, தன் சொந்தக்காராக பார்க்கிங் பண்ண முடியல வெளியே, அதனால் பார்க்கிங் செய்யும் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம் இந்த ராசிக்கு. ரைட். இப்போ இந்த ராசிக்கு அஞ்சு பத்து அஞ்சாம் இடம்ங்கிறது குழந்தை, சினிமா, அரசியல் எல்லாமே இந்த மாதிரி விஷயங்களை தாங்க யோகமாக இருக்குது. அப்போ சினிமா, அரசியல் யோகம் உண்டு. கலைத்துறையில் நாட்டம் ஏற்படுகிற சூழ்நிலை உண்டு. தொலைதூர பயணங்கள் நல்லபடியாக உண்டு. புகழ் பெறுகிற கால சூழ்நிலை. இப்போ உங்கள் உங்கள் சொந்தங்கள் ச சொந்த பந்தத்தில் புகழ் பெறுகிறது. சங்கங்கள் சபைகளில் ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது. உங்கள் ராசிக்கு செவ்வாய் பகவான் தான். இப்போ நல்ல செவ்வாய் தான். செவ்வாய் இல்லாமல் லாபம் இல்லை, ஆனால் பாதகம் தான். ஏதோ பாதகத்து பின் லாபம் போம். அப்போ அந்த பாதகம் அப்படிங்கும்போது என்னென்னா அதுக்குண்டான பரிகாரமோ ஏதோ ஒன்று பண்ணிக்கும்போது நிச்சயமாக லாபம் பெறுகிற சூழ்நிலை உண்டு. இந்த ராசி எப்பவுமே வெயிட்டு மட்டும் கூடிடக்கூடாத ராசி இந்த ராசி. வெயிட்டு கொண்டு, ஏன்னா மூட்டு வலி முட்டி வலி பொதுவாகவே வருகிற ராசியாக இருக்குது. கால் சம்மந்தப்பட்ட அப்போ அதை குறைக்க வேண்டிய ராசி. ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூ பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா தொடர்பு கொள்ளுங்கள் கீழே இருக்கிற எண்களுக்கு. ஹெல்த் வைஸ் தொந்தரவெல்லாம் குறையுது. ஹெல்த்து நல்லபடியாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறது. இந்த அஜீரணம் சம்மந்தப்பட்டது, கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் க்யூர் ஆகிற காலகட்டங்கள். ரொம்ப மேஜராக இருக்கிறவங்க மட்டும் ஜாதகம் பார்த்து ட்ரீட்மெண்ட் டேட் என்ன, ஒரு சில நாள் நட்சத்திரம் போய் டாக்டரை பார்த்தாலே க்யூர் ஆக வாய்ப்பு உண்டு. ஏன்னா நல்லவன் செய்யாததை நாள் செய்திருங்க. அந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக செய்யக்கூடிய அம்சங்களாக இருக்குது. நல்ல நேரம் பொதுவாகவே பார்த்து பண்ணுங்கள். இந்த ராசியில் தான் அபிஜித்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. அது இருபத்தேழு நட்சத்திரத்தில் வராது. அபிஜித் நட்சத்திரம் கொண்ட இது உங்களுக்கு பொதுவாக ஒரு சில விஷயங்கள் நடக்கணும். அபிஜித் முகூர்த்தத்தில் பண்ணிட்டா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நிறைய நல்ல பலன்கள் தான் இருக்குது. எந்த தீய பலன்களும் இல்லை. பொதுவாக சிவ வழிபாடுகள் பண்ணிக்காங்க. அதோட அம்பாள் வழிபாடு, துர்க்கை வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆக மொத்தம் வளர்ச்சியான காலம் சொல்லி வந்தாச்சு. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.